اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عائشة رضي الله تعالى عنها قالت: كان النبي صلى الله عليه وسلم يستمع قراءة رجل في المسجد فقال: رحمه الله، لقد أذكرني آية كنت أنسيتها، أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول الله الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடங்கள் குர்ஆன் ஓதுவது, அதனுடைய சிறப்புகள், அதை பற்றி பேசக்கூடிய பாடம். குர்ஆன் என்பது அல்லாஹுடைய கலாம் ஷரீஃப் என்பது மட்டுமல்ல, அது எந்த அளவிற்கு நாம் ஓத வேண்டும், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி தான் பேசக்கூடியது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியதாவது, பள்ளிவாசலில் ஒரு மனிதர், மஸ்ஜித் நபவியில் ஒரு மனிதர் குர்ஆன் ஓதிக்கொண்டிருப்பதை செவியுற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு கருணை புரிவானாக, அல்லாஹ் அவருக்கு கருணை புரிவானாக, எனக்கு மறக்கடிக்கப்பட்டிருந்த இன்ன வசனத்தை அவர் எனக்கு நினைவூட்டி விட்டார் என்று சொன்னார்கள். அதாவது மறக்கடிக்கப்பட்டாங்க, ரசூலுல்லாஹ் மறந்துட்டாங்கிறது இந்த இடத்துல அர்த்தம் இல்லை. அத ஓதுறத கொஞ்சம் இவங்க விட்டாங்க. அப்ப அந்த சஹாபி அவர் பள்ளியில் நின்று ஓதும் பொழுது, ஆக இந்த ஆயத்தை மட்டும் நம்ம ஓதாம விட்டோமே, எல்லா வசனங்களும் குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் அருளப்பட்டது எல்லாம் ஓதிக்கிட்டே இருக்கோம், இது ஏதோ ஒண்ணு இது மட்டும் மறக்கடிக்கப்பட்டுச்சு, இந்த ஆயத்து இறங்கப்பட்டதுதான். அப்புறம் ரசூலுல்லாஹ் நினைவு வந்தது, மறந்துடல. அவங்களுக்கு அதை ஓதாமல் வழமையில் இல்லாமல் விட்டதுங்கிறது. அப்ப இந்த ஒரு சஹாபி ஓதி அந்த வார்த்தைகளை கேட்டுவிட்டு அல்லாஹ் தஆலா அவருக்கு கருணை புரிவானாக என்பதாக துஆ செய்தார்கள். அது மட்டும் இல்லை, அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொல்கின்றார்கள், குர்ஆன் என்பது அது ஒட்டகத்திற்கு சமமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அந்த கவனித்து குர்ஆன் ஓதுபவரை கவனித்து வாருங்கள். ஏனெனில் ஒட்டகம் முதலான கால்நடைகள் அதன் கயிற்றிலிருந்து தப்பி விடுவதை விட மிகவும் வேகமாக குர்ஆன் மனிதனின் நெஞ்சங்களிலிருந்து தப்பிவிடக்கூடியதாகும். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் ஒருவர் இன்ன இன்ன குர்ஆன் வசனங்களை நான் மறந்து விட்டேன் என்று கூற வேண்டாம், வேண்டுமானால் மறக்கடிக்கப்பட்டு விட்டது என்று அவர் கூறட்டும் என்று கூறினார்கள். அப்ப குர்ஆன் ஓதுவது என்பது, அதை மனனம் செய்வது என்பது ஒன்று. அல்லாஹ் தஆலா எல்லாத்துக்கும் கொடுக்கிறது இல்லை. இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் மதரசாவுக்கு போகும்பொழுது சொல்றாங்க, ஹாஃபிஸாக ஆக வேண்டும், ஆலிமாக ஆக வேண்டும் என்பதாக தான் நியத்து வச்சு பெற்றோர்கள் அனுப்புவார்கள். அந்த குழந்தைகள் ஓதிக்கொண்டே இருப்பார்கள். எல்லா குழந்தைகளும் ஹாஃபிஸாக ஆகுவது இல்லை. அல்லாஹ் தஆலா யாரை தேர்ந்தெடுக்கின்றானோ அந்த மெமரி பவர் என்று சொல்லக்கூடியது பார்த்தோம்னா குர்ஆனுடைய விஷயத்துல எல்லாத்துக்கும் அது ஒரே மாதிரி இருக்காது. ஆனா பாக்கி விஷயங்கள்ல பார்த்தோம்னா எல்லாமே மனப்பாடமாக இருக்கும், அவங்களுக்கு எல்லாமே மெமரியில இருக்கும். ஷார்ட்டா வந்து சொல்லும் பொழுது, ஒரு விஷயங்களை சொல்லும் பொழுது அந்த ஹதீஸ்கள்ல இருந்து பாக்கி விஷயங்கள் ஏனைய விஷயங்கள் அவங்களுக்கு மைண்ட்ல ஏறி நின்றோம். ஆனா குர்ஆனுடைய வசனங்கள் நிக்காது. எல்லாமே எனக்கு மெமரியில இருக்குங்க, ஆனா இந்த குர்ஆன் வசனம் மாத்திரம் ஏறி நிக்க மாட்டேங்குது. ஆனா ஒரு சில நபர்கள் இருக்கின்றார்கள். ஏறத்தாழ ஒரு 10 வருஷம், என்னுடைய நினைவு சரியாக இருக்குன்னா ஒரு 10 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டது. பெங்களூர்ல 65 வயது முதியவர் ஹாஃபிஸ் ஆக வேண்டும் எனக்கூடிய எண்ணத்தில் அங்கே சேர்ந்து ஹிஃப்ழு மதரசாவில், குர்ஆன் மன்னனம் செய்யக்கூடிய மதரசாவில் சேர்ந்து குர்ஆன் ஓதினார். 6 மாசத்தில் ஹாஃபிஸாக ஆகிவிட்டார். 6 மாசத்துல அவர் ஹாஃபிஸாக முழு குர்ஆனையும் 666 ஆயத்துகளையும் அவர் மன்னனம் செய்த 30 ஜுசுக்களையும் முடித்தார் என்பதாக செய்தி கேள்விப்பட்டோம். 7 வயது மாணவர்கள் ஹாஃபிஸாக இருக்கின்றார்கள்.
சிறிய வயதில் ஆகின்றார்கள் என்றால் அது ஆச்சரியம் இல்லை. பெரிய முதிய வயதுகளில் இருந்து அவர்கள் மரணம் செய்து ஆகின்றார்கள் என்றால் அது பெரிய ஆச்சரியமான ஒரு செய்தி. அல்லாஹ் யாரை நாடுகின்றான் அவர்களை தான் தேர்ந்தெடுக்கின்றான் என்பது விளங்க முடியுது. அதனால சொல்றாங்கன்னா, இது ஒட்டகங்கள் கால்நடைகளை போன்று மன்னன் செய்வது மட்டுமல்ல, அதை கட்டி வைத்திருக்க வேண்டும். இப்ப நம்ம ஒண்ணும் இல்லைங்க, ஒவ்வொருத்தவங்கள்ட்ட கேட்டோம்னா குழந்தை பருவத்தில் நாம சிறிய வயசுகளில் மனசால ஓதுற எனக்கு 20 சூறா தெரியும், 10 சூறா தெரியும், 20 சூறா தெரியும், எனக்கு ஒரு ஜுசு நான் அந்த அளவுக்கு பாடமாக்கியிருந்தேன், எங்க அஜர்த்து அப்படிலாம் சொல்லி கொடுத்தாங்க, எல்லாம் சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு எத்தனை சூறா தெரியும்னா பார்த்தோம்னா ஒரு 4-5 சூறா தாங்க தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு ஷார்ட்டா தொழுகிற டயத்துல நம்ம என்ன செய்வோம், நபிலான தொழுகைகள் சுன்ன தொழுகைகள் தொழுகும் பொழுது சின்ன சூறாக்களை ஓதி போயிடும். ஆலம் தர கைப்பா குல்லல்லா சூறா, இப்படி அந்த சின்ன சின்ன சூறா ஓதி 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 பெரிய சூறா பாடமாக்கியிருந்த பெரிய சூறாவை நம்ம மறந்துருப்போம். இல்ல அதை எடுத்து ஓதுறதுக்கு கூட நமக்கு இப்பொழுது கொஞ்சம் அச்சமாக இருக்கும். அப்ப எல்லா சூறாக்களையும் நாம் பாடமாக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் மறந்து விட்டேன் என்று சொல்லாதீர்கள், அதை மறக்கடிக்கப்பட்டது என்பதாக நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா அதான் மறந்து போல, அதை நம்ம என்ன செஞ்சோம், ரிப்பீட் பண்ணாம ஓதி பார்க்காத காரணத்தினால அது மறக்கடிக்கப்பட்டோம், அதை நாம் வீணாக்கி விட்டோம். இந்த வார்த்தைகளே அதுதான், அதாக மறந்து போல நாம் மறக்கடிக்கப்பட்டு விட்டோம். அதை எப்படின்னா ஒட்டகத்திற்குரிய சமமாக ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க. இந்த கால்நடைகளை அதை பிடித்து வைத்திருக்கக்கூடிய சமயத்தில் நான் ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தன்மை என்னண்டா, தன்னுடைய ஓனர்களுக்கு எஜமானர்களுக்கு அது கட்டுப்பட்டு இருக்கும். எதுவரை கயிறுல போட்டு கட்டி நீங்க பிடிச்சி வச்சிருக்க வரையும் தான், அந்த கொட்டைகளுக்குள் அடைத்து வைத்திருக்கும் வரை. அதை நீங்க திறந்து விட்டீங்க ரிட்டர்ன் வராது. இப்ப ஆடு மாடுலாம் இருக்கும் மேய்க்கக்கூடிய கால்நடைகள், கொஞ்ச நாள் பழகிருச்சு அப்படின்னா அவுத்து விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா போயிட்டு மேய்ஞ்சிட்டு பழைய ரிப்பீட் வந்துடும், தன்னுடைய இடத்துக்கு வந்துடும். ஆனா ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் அவிழ்த்து விட்டோம் என்றால் சென்று போயிடும், ரிட்டர்ன் திரும்பி வராது. அதனாலதான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இது ஒட்டகத்திற்கு சமமானது, நீங்க அவிழ்த்து விட்டீங்க அப்படின்னா போச்சு அப்படின்னா ரிட்டர்ன் நீங்க அதே சூறாவை எடுக்கிறது பெரும் கஷ்டமாக ஆயிரும், ரொம்ப சிரமப்படக்கூடிய சூழ்நிலை ஆயிரும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அந்த குர்ஆனை ஓதக்கூடியது கூட நம்ம எந்த அளவிற்கு ஓதணும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முழு ஈடுபாட்டுடன் இனிய குரலில் குர்ஆனை ஓதும் போது செவி கொடுத்து கேட்பதை போன்று வேற எதையும் அவர்கள் செவி மடுத்து கேட்பதில்லை. ரசூல் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஓதக்கூடிய விஷயங்கள்ல வந்து இனிமையான முறைகளில் எங்கே ஓதப்படுகின்றதோ அது உச்சரிப்புகளிலிருந்து, நெடில்குடிகளிலிருந்து, அதனுடைய அச்சரங்களிலிருந்து அனைத்தையும் யார் தெளிவாக இனிமையான முறைகளில் ஓதுகின்றாரோ அவர்களுடைய விஷயங்களில் அல்லாஹு தஆலா முழுமையான ஈடுபாடு கொள்கின்றான். முழு ஈர்க்கப்பட்டு அல்லாஹ் செவிமடுக்கின்றான். அதை செவிமடுப்பது போன்று அல்லாஹு தஆலா வேற எதையும் செவிமடுக்கிறது இல்லை. வேற எந்த ஒரு விஷயங்கள் திக்ர் மஜ்லிஸ் நடக்குது, இது நடக்குது, எல்லாத்தையும் அல்லாஹு தஆலா செவிமடுக்கின்றான். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு போன்று அல்லாஹு தஆலா வேறு எதிலும் இருப்பதில்லை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். வல்ல அல்லாஹ் குர்ஆனுடைய ஓதக்கூடிய, அதை மன்னம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அதை விளங்கி நடக்கக்கூடிய நண்பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பிச்சரங்களுக்கும் நம் அனைவருக்கும் தந்தார் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.